நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் வங்கி கணக்கில் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாத பென்ஷன் வழங்கும் தேதி திடீர் மாற்றம், ஓய்வூதியர்களுக்கு 2 முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான 2 முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வங்கி கணக்கில் பென்ஷன் பெறக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் எந்தெந்த பென்ஷனர்கள் இதன் மூலமாக பயன்பெற முடியும், ஏதேனும் கூடுதல் நன்மைகள் வழங்கப்படுகிறதா அல்லது ஏதேனும் பாதிப்புகளை சந்திக்க நேரிடுமா, இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் எதுவும் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பென்ஷன் வழங்கும் தேதியில் திடீர் மாற்றம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக ஏப்ரல் மாதம் எந்த தேதியில் எப்பொழுது பென்ஷனர்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கும் என்பது பற்றிய தகவல்களை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். இந்த நிலையில் தமிழ்நாடு கருவூலம் மற்றும் கணக்குத்துறை இயக்குநர் சாரு ஸ்ரீ வெளியிட்டுள்ள அரசாணையில் சம்பளம் தொடர்பான புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளார். அதில் ரிசர்வ் வங்கியின் அறிவுறுத்தலின்படி மார்ச் 2025 மாதத்துடன் தொடர்புடைய அனைத்து சம்பளம் மற்றும் ஓய்வூதிய தொகை அனைத்தையும் அரசு ஊழியர்களுக்கு வரும் ஏப்ரல் 2ஆம் தேதி விடுவிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். அதேபோல் ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாளில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை வரவு வைக்க வேண்டும் என வங்கிகளுக்கு மத்திய நிதி அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஓய்வூதியம் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் மனக்கவலையும் ஏற்படுவதாகவும் ஓய்வூதியதாரர்களிடம் இருந்து புகார்கள் எழுந்தது. இது தொடர்பாக ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு நிதியமைச்சகத்தின் சார்பில் அலுவலக குறிப்பு கடந்த மாதம் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்றே ஓய்வூதியதாரர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று செலுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடைமுறையை பின்பற்றுவதை உறுதி செய்யும் வகையில் வங்கிகள் ஓய்வூதியத்தை வரவு வைத்தவுடன் அன்றே மின்னணு அறிக்கையை சமர்ப்பிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இதனை கடைபிடிக்க தவறினால் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக மத்திய அரசு தரப்பில் ஓய்வூதியம் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் மனக்கவலையும் ஏற்படுவதாகவும் ஓய்வூதியதாரர்களிடம் இருந்து புகார்கள் எழுந்தது. இதனால் ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாளில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை வர வைக்க வேண்டும் என்று வங்கிகளுக்கு மத்திய நிதி அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தமிழ்நாடு கருவூலம் மற்றும் கணக்குத்துறை இயக்குநர் சாரு ஸ்ரீ வெளியிட்டுள்ள அரசாணையில் சம்பளம் தொடர்பான புதிய உத்தரவையும் பிறப்பித்துள்ளார். அதில் ரிசர்வ் வங்கியின் அறிவுறுத்தலின்படி மார்ச் 2025 மாதத்துடன் தொடர்புடைய அனைத்து சம்பளம் மற்றும் ஓய்வூதிய தொகை அனைத்தையும் அரசு ஊழியர்களுக்கு வரும் ஏப்ரல் 2ஆம் தேதி விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த அறிவிப்புகள், உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், வெறும் சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் பாருங்க. அது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.